வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா யோகா, அதாச்சும் யோக முத்திரை சம்பந்தப்பட்ட ஒரு பதிவு தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா வருண முத்திரை, அதாச்சும் பஞ்சபூத முத்திரையில் நீர் முத்திரை. இந்த நீர் முத்திரை, அதாச்சும் வருண முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு திசை பார்த்து சுகாசனம் இல்லை வஜ்ராசனம், பத்மாசனம், உங்களுக்கு எது தெரியுமோ அந்த ஆசனத்தில் உட்காந்து இந்த வருண முத்திரையை 10 நிமிஷம்லேருந்து 15 நிமிஷம் பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரக சம்பந்தமான நோய்கள் வராமல் பார்த்துக்கும். சிறுநீரக சம்பந்தமான நோய்கள் வந்தவங்களுக்கு கட்டுப்படுத்தும். இதை தினசரி இந்த முத்திரையை பயன்படுத்திட்டு வர சொல்லும், அந்த நோய்கள் முழுவதுமாக நிவர்த்தியாகும். இந்த சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து அழிக்கக்கூடிய தன்மையும் வெளியேற்றும் தன்மையும் இந்த முத்திரைக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தை வந்து சுத்தமாக்கும், தோல் நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. தோல் வறட்சி, முகப்பரு இது போன்ற நோய்களை முழுவதுமாக குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த முத்திரைக்கு உண்டு. இந்த முத்திரையை வந்து தினசரி இந்த முத்திரையை வந்து பயன்படுத்த சொல்லும். நம்ம உடலில் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ரத்த ஓட்டம் சீராக இருந்தாலே இதயமும் பலமடையும், கல்லீரல் மண்ணீரலும் பலப்படும். இன்னும் அநேக நன்மைகள் உண்டு. இந்த முத்திரையை பயன்படுத்தி நம்ம நீரினுடைய ரகசியங்களை வந்து தெரிஞ்சிக்க முடியும். இது தியானத்து மூலியமாகவும் இதனுடைய முறையான தீட்சைகள் பெற்று நம்ம அதனுடைய ரகசியங்களை வந்து தெரிஞ்சிக்க முடியும். முறையான குருவிடம் இதை பற்றி தீட்சைகள் வாங்கி முறையாக நம்ம பயிற்சிகள் செய்தால் நிச்சயமாக இதனுடைய ரகசியங்கள் எல்லாமே வந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். இப்போ இந்த வருண முத்திரை எப்படி நம்ம பிடிக்கணுன்றதையும் பார்ப்போம்.
சுண்டு விரலும் கட்டை விரலுடைய ரெண்டு நுனிகளும் இணையணும். மற்ற மூன்று விரல்களும் நேராக இருக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நுனியும் இணைஞ்சு மற்ற மூணு விரலும் நேராக இருக்கணும். இந்த மாதிரி இந்த முத்திரையை நீங்கள் தினசரி பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா மேற்கண்ட சொன்ன நோய்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். நீரினுடைய ரகசியங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் அநேக நன்மைகள் இந்த முத்திரையினால் நமக்கு ஏற்படும். இந்த வருண முத்திரையை முறையாக பயன்படுத்துங்க, பிடிச்சிட்டு வாங்க. நிச்சயமாக அதிக நன்மைகள் உண்டு. நன்றி, வணக்கம். சுண்டு விரலும் கட்டை விரலினுடைய நுனியும் இரண்டும் ஒன்றாக இணையணும். அதாச்சும் இரண்டு நுனியும் ஒன்றாக இருக்கணும். மற்ற விரல்கள் நேராக இருக்கணும். நன்றி, வணக்கம்.